அதிதீவிர புயல் நிவர் நேற்று இரவு பதினொன்றரை மணிக்கும் இன்று அதிகாலை இரண்டரை மணிக்கும் இடைப்பட்ட காலத்தில் கரையை கடந்தது. தற்பொழுது அது தீவிர புயலாக நிலப்பகுதியில் இருக்கிறது, வலு இழந்திருக்கிறது. தொடர்ந்து இது அடுத்து வரும் ஆறு மணி நேரத்தில் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து புயலாக வலுவிழக்கக்கூடும். இதன் காரணமாக தமிழக வட தமிழக பகுதிகளில் மழை தொடரும், காற்றும் சற்று பலத்த காற்றும் வீசக்கூடும்.
சார், இது வந்து சவுத் கர்நாடகா வரைக்கும் போகும்னு சொல்லியிருந்தோம்.
இதை மட்டும்தான்.
இப்போ அவ்வளோ தூரம் போகுமா சார்? இல்லை நடுவுல
இப்பொழுது உள்ள நிலைப்படி பார்த்தீங்கன்னா கரையை கடந்து நிலப்பகுதியில் நம்மளுடைய இன்னும் தமிழக பகுதிகளில் தான் இருக்குது, இன்னும் தமிழக பகுதிகளில் தான் இருக்கிறது. தொடர்ந்து அது கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம்.
இல்லை அவ்வளோ தூரம் போக வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன்.
அது நகர்வுக்கு இன்னும் கர்நாடக பகுதிக்கு அப்புறம் தானே உங்களுக்கு முதல் தமிழக பகுதியிலிருந்தே இன்னும் நகரணும் இல்லையா? ஓகே, அவ்வளோதான். இது லேண்ட்ஃபால் கிராஸ்ட் பொசிஷன்ஸ் தான், இது மட்டும் இது பண்ணுறோம்.
ஸோ காற்றின் வேகம் குறையுமா சார்?
ஓகே, அது அதிதீவிர புயல் நிவர் புதுவை அருகே நேற்று இரவு பதினொன்றரை மணிக்கும் இன்று அதிகாலை இரண்டரை மணிக்கும் இடைப்பட்ட காலத்தில் கரையை கடந்துள்ளது. தற்பொழுது அது வலு இழந்து தீவிர புயலாக உள்ளது. தொடர்ந்து இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்து வரும் ஆறு மணி நேரத்தில் புயலாக வலுவிழக்கக்கூடும். இதன் காரணமாக வட தமிழக மாவட்டங்களில் மழை தொடரும், காற்றும் பலத்த காற்றும் வீசக்கூடும்.